அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எடப்பாடி பழனிச்சாமி பொதுச் செயலாளர் இல்லை, தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் அதிமுகவின் உட்கட்சி குழப்பத்தை விசாரிக்க தொடங்கிவிட்டது. அதனுடைய அடிப்படையில் எடப்பாடி பழனிச்சாமி, ops, சசிகலா, டிடிவி தினகரன், பெங்களூர் புகழேந்தி, சூரியமூர்த்தி என அனைவருக்கும் முறைப்படி விசாரணைக்கான அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த அழைப்பு என்பது தாசில்தார்கள் மூலமாக சம்பந்தப்பட்டவர்களுக்கு நேரில் வழங்கப்பட்டு கையொப்பம் பெறப்படும். இதனுடைய அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அழைப்புதழ் தனியாக வந்துள்ளது. அதாவது எடப்பாடி பழனிச்சாமி என்ற பெயரில், அதேபோன்று அதிமுகவின் ஜெனரல் செக்ரட்டரி என்ற பெயரில் ஒரு அழைப்புதழ் அனுப்பப்பட்டுள்ளது. அப்படியென்றால் எடப்பாடி பழனிச்சாமி அதிமுகவின் பொதுச் செயலாளர் இல்லையா என்ற கேள்வி எழுகிறது. தேர்தல் ஆணையம் அளித்துள்ள இந்த கடிதத்தின் அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமியை இதுவரையிலும் தேர்தல் ஆணையம் அதிமுகவின் பொதுச் செயலாளராக அங்கீகரிக்கவில்லை என்பது புலனாகிறது. மேலும் ops அணி, டிடிவி தினகரன், சசிகலா, பெங்களூர் புகழேந்தி, கே சி பழனிசாமி போன்ற அனைவருக்கும் அனுப்பப்பட்டுள்ளது. இதில் சம்பந்தப்பட்ட அனைவருமே நேரில் ஆஜராக வேண்டும். நேரில் ஆஜரான பின்பு ஒவ்வொருவரிடமும் முறைப்படி விசாரணை நடத்தப்படும் என்றும், இந்த விசாரணை முடிவு அன்றே வெளியாகுமா என்றால் இல்லை என்றும், இது இரண்டு மூன்று நாட்கள் ஆகலாம், ஒரு மாதம் ஆகலாம், இல்லை மூன்று மாதம் கூடும் ஆகலாம். ஏனெனில் தற்போதைய சூழ்நிலையில் மத்திய அரசு உடனடியாக இந்த விசாரணையை முடிக்க விரும்பவில்லை என்று சொல்லப்பட்டு வருகிறது. எடப்பாடி பழனிச்சாமி தேர்தலுக்கு முன்பாக கூட்டணிக்கு ஒப்புக்கொண்டார். ஆனால் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று முன்பு கூறிவிட்டு தற்பொழுது அப்படியே மாற்றி இல்லை என கூறி வருகிறார். இதுவரையிலும் எடப்பாடி பழனிச்சாமி நாம் சொன்ன எதையும் கேட்பது இல்லை. அவர் இஷ்டத்திற்கு தனித்து செயல்பட்டு வருகிறார். ops சசிகலாவை இணைக்கச் சொன்னோம், அதையும் கேட்கவில்லை. அண்ணாமலையை மாற்றச் சொன்னார், நாம் மாற்றிவிட்டோம். அதே சமயத்தில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என நாம் கூறினால் அவர் வெளியில் வந்து அதுபோன்று பேசவே இல்லை என்று கூறி வருகிறார். இவருக்கு சின்னமும் கட்சியும் கிடைத்துவிட்டால் நமது கூட்டணியிலிருந்தே கூட வெளியேறினால் கூட ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. எனவே மிக விரைவில் இவருக்கான சின்னமும் கட்சியும் ஒப்படைக்கப்பட மாட்டாது எனவே கூறப்பட்டு வருகிறது. மத்திய அரசு மற்றும் அமித்ஷா போன்றவர்கள் ops கண்டிப்பாக கட்சிக்குள் இணைக்க வேண்டும் என தொடர்ந்து கூறி வருவதாக சொல்லப்படுகிறது. ops மட்டும் இல்லாமல் சசிகலாவையும் இணைக்க வேண்டும் என்பதுதான் இவர்களது மனநிலை என்றும் கூறப்படுகிறது. ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ ops சசிகலாவை கட்சிக்குள் இணைக்க துளியும் விரும்பவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் ஒரு சிலரோ அமித்ஷா ops கட்சிக்குள் இணைக்க வேண்டும் என ஒருபோதும் விரும்பவில்லை. அவ்வாறு விரும்பியிருந்தால் அவர் கூட்டணி சமயத்திலேயே ops கட்சிக்குள் இணைக்க வேண்டும் என கூறியிருப்பார். அப்பொழுது அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களில் நாங்கள் தலையிட விரும்பவில்லை என்பதை மட்டும் கூறிவிட்டு சென்றிருந்தார். அப்படி பார்க்கும்பொழுது ops கட்சிக்குள் இணைவதற்கு அவர் துளி கூட விரும்பவில்லை என்று தெரிகிறது. மேலும் பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதும் ஜெயிக்கின்ற குதிரையில்தான் பயணம் செய்யுமே தவிர தோற்கின்ற குதிரையில் பயணம் செய்யாது. ஒவ்வொரு மாநிலத்திலும் வலிமைமிக்க கட்சிகளோடு கூட்டணி அமைத்து அந்த கட்சியையே உடைத்து இவர்கள் பெரிய கட்சியாக மாறிவிடுவார்கள். அதுபோன்ற சூழ்நிலையில் தமிழகத்தை பொறுத்தவரையிலும் அதிமுகவை அவர்கள் தேர்ந்தெடுத்துள்ளார்கள். அதே சமயத்தில் ops பொறுத்தவரையிலும் அவருக்கு தொண்டர்கள் மத்தியில் செல்வாக்கு இருக்கிறது என ஒரு சிலர் கூறி வருகிறார்கள். அதே சமயத்தில் கட்சியில் அவரை பெரும்பாலான நிர்வாகிகள் ஆதரிக்கவில்லை. தொடர்ந்து மத்திய அரசு அவருக்கு பல்வேறு விதங்களில் உறுதுணையாக இருந்தது. ஒரு முறை கூட அவரால் கட்சியை கைப்பற்றும் அளவிற்கு செயல்பட முடியவில்லை. அப்படி பார்க்கும்பொழுது மீண்டும் மீண்டும் அவருக்கு ஏன் நாம் வாய்ப்பு அளிக்க வேண்டும் என்ற விரக்தியில் மத்திய அரசு இருந்து வருவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் ஒரு சிலரோ அப்படியெல்லாம் இல்லை, ஓபிஎஸ்ஐயும் டிடிவி தினகரனையும் மத்திய அரசு கைவிடாது. குறிப்பாக ops கட்சியில் இணைக்கப்பட்டே ஆக வேண்டும் என்பதுதான் இவர்களது நிலைப்பாடாக இருக்கிறது. எனவே ஓபிஎஸ்ஐ கட்சிக்குள் இணைத்துக் கொள்வார்கள். அதற்கான பிடிதான் இந்த சின்னமும் கட்சியும். எடப்பாடி பழனிசாமியை தங்களது வலையில் வீழ்த்துவதற்காகத்தான் இந்த விசாரணையை தொடங்கியுள்ளது தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையத்தினுடைய விசாரணை முடிவு என்பது எடப்பாடி பழனிசாமி மத்திய அரசு கூறுவதை கேட்டால் அவருக்கு சாதகமாக இருக்கும், இல்லையேல் அவருக்கு பாதகமாகத்தான் அமையும் என்றும் கூறி வருகிறார்கள். மேலும் ops ஒன்று கட்சிக்குள் இணைக்கப்பட வேண்டும், இல்லை என்றால் ops கூட்டணிக்குள்ளாவது வர வேண்டும். இதை இரண்டையுமே எடப்பாடி பழனிசாமி மறுத்து வருகிறார். ஆனால் அமித்ஷா இதில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நடந்தே ஆக வேண்டும் என உறுதியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. நன்றி.